காங்கிரஸ் அந்த தேர்தலில் 9 இடங்களை கைப்பற்றியது.
Very at a time when the Muslim community was actually
Asitha Perera தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இந்த தேர்தல் MHM Ashraff அவர்களை ஒரு தேசிய தலைவராகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை தேசிய கட்சியாகவும் பரிணமிக்கச் செய்தது.
created this forum where the ulamas and the Patels and
1994ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசில் MHM Ashraff அவர்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
where
பிரதி அமைச்சர்களாக MLA ஹிஸ்புல்லாவும் A அபூபக்கரும் நியமிக்கப்பட்டார்கள்.
unity of Sri Lanka
பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவராக ரவுப் ஹக்கீம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். கடந்த 50 ஆண்டுகளாக இன, மத, மொழி, பிரதேச என்ற சாக்கடைக்குள் சிக்கிப் போயுள்ள அரசியலை எவ்வாறு அந்த சேற்றிலிருந்து மீட்டெடுப்பது என்று Ashraff தீவிரமாக சிந்தித்தார்.
we have always together with their struggle against imperialism.
அந்த சிந்தனையின் பிரதிபலனாக உருவானதே தேசிய ஐக்கிய முன்னணி என்ற அமைப்பாகும்.
හැබැයි අපිට තිබුණ ප්‍රශ්නේ
அந்த அமைப்பு முற்றிலும் புதியதான கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தியது. முற்றிலும் புதுமையான இலட்சினையை அது உருவாக்கியது.
මේ
இந்த நாட்டின் சிங்கள, தமிழ், முஸ்லிம் சமூகங்கள் ஐக்கியப்படுவதன் மூலமே இந்த சமூகங்களுக்கு எதிரான பொதுவான சவால்களை வென்றெடுக்க முடியும் என்று தேசிய ஐக்கிய முன்னணி வலியுறுத்தியது.
කියලා කියලා දෙනවා.
ஒவ்வொரு இனமும் தனக்கே உரிய தனித்துவங்களை பேணி பாதுகாக்கும் அதேவேளை மானுடத்தின் மேன்மைக்காக ஒன்றுபட்டு உழைப்பதன் மூலம் இந்த உலகின் சவால்களை எதிர்கொண்டு வென்றெடுக்க முடியும் என்று தேசிய ஐக்கிய முன்னணியும் Ashraff அவர்களும் நம்பினார்கள்.
ඒ පෞද්ගලික අදහස් පෙරමුණගේ පැහැදිලිව උත්තර තිබුණේ නැහැ.
MHM Ashraff அவர்களின் மறைவு வெறும் தூலமான அவரது உடலின் மறைவாகவே கருதப்படுகின்றது. ஏனெனில் அவர் எம்மிடையே விட்டுச் சென்ற சாதனைகள், வழிமுறைகள், துணிய வேண்டிய பயணங்கள் என்பன எப்போதும் எம்முடன் கலந்திருந்து அவரது நினைவை மீட்க வல்லவையாக உள்ளன. புதிய அரசியல் யாப்பில் அவர் முன்வைத்த தென்கிழக்கு அலகு என்ற கோட்பாடு கருத்தியல் ரீதியாக முஸ்லிம் மக்களாலும் ஜனாதிபதி அவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். அந்த லட்சியத்தை நோக்கி முஸ்லிம் மக்களை வழிநடத்த வேண்டிய அவசியத்தை Ashraff அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கின்றார். அவர் காலத்தில் திட்டமிடப்பட்ட பணிகளில் ஒலுவில் துறைமுகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம், கல்முனை மீன்பிடி துறைமுகம், காலி துறைமுக அபிவிருத்தி, எலிசபெத் இறங்குதுறை அபிவிருத்தி போன்றவை என்றும் எம்மத்தியில் நிலைத்து நிற்க வல்லன. அது மட்டுமா, கோடிக்கணக்கான பணம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நஷ்டஈடாக வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பல பாகங்களிலும் அகதிகளாக வாழும் முஸ்லிம் மக்களுக்கு அவர் காலடிக்கு சென்று தனது நடமாடும் சேவைகளை வழங்கி வந்தார்.
கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள தீக்காவாப்பி பிரதேசத்தை அவர் புனரமைப்பு செய்த விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரியதாக இருந்த போதும் மிகவும் சாமர்த்தியமான முறையில் தனது நியாயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். தீகவாப்பி அபிவிருத்தி தொடர்பாக பௌத்த மத தலைவர்கள் கொதித்தெழுந்து சவால் விட்ட போது நேருக்கு நேராக அந்த சவால்களை ஏற்றுக்கொண்டு தொலைக்காட்சியில் பௌத்த மத தலைவர்களுடன் வாதம் நிகழ்த்தியவர் Ashraff. தம்மை தூற்றிய அதே பௌத்த மத தலைவர்களை கொண்டு பின்னர் தம்மை போற்றச் செய்த அத்தனை ஆற்றல் மிக்கவர் Ashraff.
Later.
புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தத்தை வரைவதில் Ashraff மிக தீவிரமாக உழைத்திருந்தார். ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானார்.
But he has reservations
அதன் பெறுபேறாகத்தான் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பாராளுமன்றத்தில் புதிய அரசியலமைப்பு சட்ட மூலத்தை சமர்ப்பித்து உரையாற்றும் பெரும் பேறு அவருக்கு கிட்டியது.
are a collection of so many proposals and discussions details gone along for a long period of time.
சுமார் 3 மணித்தியாலங்களாக Ashraff அவர்கள் ஆற்றிய உரை இலங்கை அரசியல் வரலாற்றில் வியந்து கூறப்படும் சிறப்பு கொண்டது.
The technical reason that is put forward is that
எதிர்க்கட்சியின் கூக்குரல்கள், குதர்க்கங்கள், வாத பிரதிவாதங்களின் மத்தியில் தனி ஒருவராக 3 மணித்தியாலங்கள் அவர் வாதாடிய திறமையைக் கண்டு அரசியல் தலைவர்கள் அசந்து போனார்கள்.
these proposals have come up and therefore the United National Party is unable to support.
எதிரிகளும் போற்றும் வாத திறன் மிக்கவர் Ashraff.
Sir, I would like to put forward a very simple argument. I have with me a letter written by the Honorable Leader of the Opposition to Her Excellency Madam Chandrika Bandaranaike, dated the 19th January 2000. In this letter, sir, the Honorable Leader of the Opposition states as follows. I quote,
அரசியலில் அவருக்கு எதிரிகள் என்று எவரும் இருந்ததில்லை.
குறிப்பாக
தமிழ் மக்களை தமது 2 கண்களில் ஒன்றாகவே அவர் கருதி வந்திருக்கின்றார்.
நாங்கள் நன்றியுடையவர்களாகவும் அவருடைய பங்கும் மிகவும் பங்களிப்பு
இந்த 2 சமூகத்தினரதும் உறவு பிட்டும் தேங்காய் பூவும் போன்று இரண்டர கலந்தது என்று அவர் எப்பொழுதுமே குறிப்பிட்டு வந்திருக்கின்றார்.
நேரடியாகவும் தூரத்திலிருந்தும் அவர்
தமிழ் கட்சிகளான தமிழர் விடுதலை கூட்டணி, PLOTE, EPRLF, EPDP, TELO, Tamil Congress போன்ற அனைத்து கட்சிகளுடனும் நல்லுறவை பேணி வந்திருக்கின்றார்.
நேற்று கடந்த 2 நாட்களாக நாங்கள் தமிழர் விடுதலை சேர்ந்த ஐயா
சிங்கள மக்களையும் பெரும்பான்மை கட்சிகளையும் அவர் சகோதரர்களாகவே போற்றி வந்திருக்கின்றார்.
அவர்கள் அரசின் தன்மை, திரு நண்பர் வரதராஜ பெருமாள் அவர்கள் சொன்ன அந்த சட்ட நுணுக்கங்கள் இவைகளை இன்னும் சீர்மைப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளில் அது சம்பந்தமான உரிய திருத்தங்களை கொண்டு வருகின்ற முயற்சிகளிலும் அந்த திருத்தங்களை வரைவதிலும் தமிழர் விடுதலை கூட்டணி ஈடுபட்டுக் கொண்டிருப்பது.
அரசியலில் Ashraff அவர்களின் எல்லை வானம் போன்று விரிந்தது, உயர்ந்தது. தேசிய மட்டத்திற்கு அப்பால் இந்த நாட்டின் தொடர்புகளை சர்வதேச எல்லை வரை வியாபித்திருந்தார். குறிப்பாக முஸ்லிம் நாடுகளின் தலைவர்களுடன் அவர் ஏற்படுத்தியிருந்த தொடர்புகள் மிக பிரசித்தமானவை. அந்த வகையில் பாலஸ்தீன தலைவர் யசர் அரபாத்துடன் சகோதரத்துவ உறவு கொண்டிருந்தார். அண்மையில் ஈரான் நாட்டு அரசியல் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்.
In Tehran.
ஒரு சர்வதேச அரசியல் தொடர்பு நிலைக்கான அத்திவாரத்தை மர்ஹூம் Ashraff இட்டுச் சென்றிருக்கின்றார்.
Delegated The Iranian president called for better ties and cooperation with Colombo. The Sri Lankan emissary, for his part, emphasized that both the Sri Lankan people and the government look at the Iranian nation and the Islamic Revolution with deep respect and with intense keenness and interest follow developments and reforms related to President Khatami's presidency.
அரசியல் என்பது Ashraff அவர்களது வாழ்க்கையின் ஒரு சிறு பகுதி மட்டுமே. அதற்கு அப்பால் அவரின் பல்துறை சார்ந்த ஆளுமையே அவரை ஒரு மகா புருஷராக எம்முடன் நடமாட வைத்துள்ளது. கல்வித்துறையில் அவர் ஈட்டிய பெரும் வெற்றிகள் தேசிய கௌரவத்தை அவருக்கு பெற்றுத் தந்தன. இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்களினால் அமைச்சரவை உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதி சட்டத்தரணி என்று பட்டமளித்து கௌரவிக்கப்பட்ட முதல் மனிதர் Ashraff அவர்கள் மட்டுமே. தமிழ் இலக்கிய அறிவிலும் கவிதை ஆற்றலிலும் Ashraff ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவராக திகழ்ந்தார். இலங்கையில் இதுவரை வெளிவந்த கவிதை நூல்களில் மிக அதிகமான பக்கங்கள் கொண்டதாக விளங்குவது அவர் எழுதிய நான் எனும் நீ என்ற கவிதை நூலாகும். நினைத்த மாத்திரத்தில் கவிதை பாடும் அவரது ஆற்றல் வியப்புக்குரியது. Ashraff அவர்களின் பேச்சு திறனும் தர்க்கிக்கும் ஆற்றலும் விவாத திறனும் மெய்மறக்கச் செய்யும் வல்லமை கொண்டவை. அப்துல் மஜீத் ஆலிம் எழுதிய தலைமைத்துவ ரகசியங்கள், சுனிஸ்டஸ் ஜெயராஜா எழுதிய கிழக்கின் இதயம் தேசத்தின் உதயம் ஆகியன அவரது வாழ்க்கையின் தத்துவங்களை வெளிக்கொணர்கின்றன. மர்ஹூம் MHM Ashraff அவர்களின் வாழ்க்கை ஓட்டத்தை அணுகி ஆராய்வோர் அவரிடம் அமானுஷ்யமான ஒரு ஆற்றல் பரிணமிப்பதை ஏற்றுக்கொள்வார்கள். இத்தகைய தலைவர்கள் 1000 ஆண்டுகளுக்கு ஒரு தடவைதான் தோன்றுகின்றார்கள். இந்த வகையில் Ashraff தேசிய தலைவன் என்ற நிலையிலிருந்து ஒரு வாழ்க்கை தத்துவமாக பரிணமிக்கின்றார். அரசியலில் கட்சி போட்டிகளற்ற நிலைமையையும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற பிரிவையும் அவர் முற்றாக நிராகரித்தார். வாழ்க்கையில் மானுடத்துவமும் ஏகத்துவமுமே இறுதியானவை என்பதை அவர் வற்புறுத்தினார். ஒரு தேசிய தலைவனால் தனது தேச மக்களின் வாழ்க்கைக்கான பாதையை வகுக்க முடியும். ஆனால் வாழ்க்கை தத்துவம் என்பது சமகால வாழ்க்கைக்கு மட்டுமன்றி எதிர்கால மக்கள் சமூகத்துக்கும் வாழும் வழியை காட்டி நிற்பதாகும். அந்த வகையில் மர்ஹூம் MHM Ashraff அவர்கள் ஒரு வாழ்க்கை தத்துவமாகி நிற்கின்றார். அதனால் தான் மரணத்தை நோக்கி அவரால் சிரிக்க முடிந்தது. மரணத்தோடு அவரால் போராட முடிந்தது.
கன்னி வெடிகளை என் கவிதைகள் நொறுக்கி வீசும், துப்பாக்கிகள் துவளும், வெடிப்பதற்கு மறுக்கும், செத்துப்போகும், மானிடம் நிமிர்ந்து நடக்கும் என அவரால் மரணத்தை நோக்கி அறைகூவல் விடுக்கவும் மானுடத்தை நோக்கி நேசக்கரம் நீட்டவும் முடிந்தது. ஆம், மர்ஹூம் MHM Ashraff அவர்கள் ஒரு வாழ்க்கை தத்துவம் என்பதில் ஐயமேதுமே இல்லை. அன்னாருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சுவனபதி கிடைக்கவும் அவருடைய கபூர் சுவனபதியால் விசாலமாக்கப்படவும் வல்ல அல்லாவை நாம் பிரார்த்திப்போம்.